சம்பத்து எனக்கும் இஸ்லாத்துக்கும் இருக்கிற உறவை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அலைபாயும் கடலோரம் தேங்காய்பட்டினத்தில் குஞ்சு மூசா புலவர் அவர்களின் பெயரால் ஒரு மகாநாடு நடத்துவதற்கு சிராஜ் மில்லத் அப்துல் சமத் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து குஞ்சு மூசா புலவரின் பெயரால் ஒரு மகாநாடு நடத்துவதற்கு களமாடியவர்களில் நானும் ஒருவன். கல்லூரியில் மாணவனாக இருந்த காலத்தில் திருக்குர்ஆன் ஒரு உலக பொதுமறை என்ற தலைப்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் 144 பேர் கலந்து கொண்டோம். அதில் நான் ஒருவன் தான், நான் முஸ்லிம். அதில் எனக்கு தான் முதல் பரிசு கிடைத்தது. இன்றைக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு பயங்கரவாத முத்திரையை குத்தி இந்த மாயச்சித்திரத்திற்கு வண்ணம் தீட்டுவதற்கு சில ஏகாதிபத்திய சக்திகள் படாத பாடுபடுகின்றன. ஆகவே இந்த மாயச்சித்திரத்தை அழித்து ஒழிக்க வேண்டிய ஒரு பெரிய வரலாற்று கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது. அந்த கடமையை செய்வதற்கு இந்த மகாநாடு வழிகாட்ட வேண்டும். அதற்கு இஸ்லாமிய இலக்கியத்தில் நிறைய செய்திகள் கொட்டி கிடக்கின்றன என்பதையும் உங்களின் மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். Islam என்னை ஈர்த்ததற்கு காரணமே, எல்லா சமயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எனக்கு தெரிந்து என் சிற்றறிவுக்கு எட்டி தான் சொன்னதை அமுல்படுத்திய ஒரே பெருமகன் வரலாற்றில் நபிநாதர் மட்டும்தான். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைக்கும் வாழுகின்ற வாழ்க்கைக்கும் இட்டு நிரப்ப முடியாத இடைவெளி உள்ள மனிதர்களால் இந்த உலகம் இன்றைக்கு அழுக்காகி கொண்டிருக்கிற சூழலில் எதை சொன்னார்களோ அதை அவர்கள் செய்து காட்டினார்கள். ஒரு அழகிய முன்மாதிரியாக வரலாற்றின் பக்கத்தில் முதல் மனிதனாக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிற பெருமை நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் Islam என்னை ஈர்த்தது. பாங்கு ஓசை கேட்டவுடனே நான் போய் அமர்ந்து விட்டேன். பக்கத்தில் இருந்த பெருமகன் சொன்னார், உங்களை பாங்கு அழைக்கிறது என்று. இஸ்லாமாகத்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. ஏனென்றால் Islam என்பது மதம் அல்ல. அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், Islam ஒரு மார்க்கம் என்றார். திட்டவட்டமாக சொல்லுகிறேன், இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்திற்கு இஸ்லாமியர்கள் தந்த பங்களிப்புக்கு நிகராக வேறு யாரும் பங்களிப்பு செய்யவில்லை. திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் செய்த அளவிற்கு கூட எவனும் செய்யவில்லை. இந்தியாவினுடைய மன்னனாக முடிசூட்டிக் கொண்ட பகதூர் ஷா அவர் கைது செய்யப்பட்டு அவர் சிறைச்சாலையில் இருக்கிற பொழுது அவருக்கு காலையிலே கடும் பசி, உணவு கேட்கிறார். ஒரு தாம்பாளத்தில் வைத்து துணியை மூடி ஒருவன் உணவு கொண்டு வருகிறான். ஒரு சிறை சேவகன் துணியை விலக்கி பார்த்தால் அவருடைய மகனுடைய ரெண்டு மகனுடைய வெட்டப்பட்ட தலைகள்.
காலை உணவாக வந்தது மாமன்னன் பகதூர் ஷாவுக்கு. நான் இங்கே இருக்கிற இஸ்லாமிய பெருமக்களை கேட்கிறேன், எத்தனை பேருக்கு இந்த வரலாறு தெரியும்? யாருக்கு சொல்லப்பட்டது இது? காலை உணவாக ரெண்டு தன்னுடைய மகனுடைய வெட்டப்பட்ட தலைகள் மாமன்னன் பகதூர் ஷாவுக்கு முன்னால் வைக்கப்பட்டது. அப்பொழுதும் அவர் அச்சத்திற்கு ஆட்படவில்லை. இந்த மண்ணின் விடுதலைக்காக பாடுபட்டு இந்த மண் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக சூளுரைத்து இந்த மண்ணின் மன்னனாக முடிசூட்டுக் கொண்ட பகதூர் ஷாவுக்கு இந்த மண்ணில் 6 அடி இடம் கிடைக்கவில்லை. இந்த ஈரமான வரலாறு இந்த சமூகத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறதா? இந்த சமூகத்தில் கடந்த காலத்தில் நீங்கள் தந்திருக்கிற பங்களிப்பு வாழுகிற காலத்தில் எல்லோருக்கும் போய் சேரவில்லை. அது சேர வேண்டும் என்பதை குறித்தும் நீங்கள் கவலைப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இனிய வாழ்வுக்கு islam எனக்கு தந்திருக்கிற தலைப்பு சகோதரத்துவம். இதை மட்டும் நான் சொல்லுகிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சந்தை இருக்கிறது. அந்த சந்தையின் பேர் தாலியறுத்தான் சந்தைன்னு பேர். சந்தைக்கு பேரே தாலியறுத்தான் சந்தைன்னு பேர். ஏன்னா உயர் சாதிக்காரர்கள் மட்டுமே பொருட்கள் வாங்குகிற சந்தையில் உயர் சாதி இல்லாத பெண் ஒருத்தி அந்த சந்தைக்கு வந்தாள் என்று கேள்விப்பட்டு உயர் சாதிக்காரன் ஒருவன் அவ எப்படி சேலை உடுத்தி விட்டு வந்து விட்டாள். உயர் சாதிக்காரர்கள் மட்டுமே பொருள் வாங்குகிற சந்தையில் உயர் சாதி அல்லாதவள் ஒருத்தி சேலை மார்பு சேலை அணிந்து கொண்டு சந்தைக்குள் வந்தாள் என்று சொல்லி உயர் சாதி ஆதிக்க வெறிபிடித்த ஒருவன் கையில் இருக்கிற கோலால் அவள் இருக்கிற தோளில் இருக்கிற சேலையை தூக்கி வீசினான். சேலை அகற்றப்பட்ட பொழுது சேலையோடு சேர்ந்து அவளுடைய தாலியும் அறுந்து கீழே விழுந்தது. அந்த சந்தைக்கு தாலி அறுத்தான் சந்தைன்னு பேர். இன்னைக்கு இருக்க வீரான் பிள்ளை மாமாவுக்கு அண்ணனுக்கு தெரியும், பஞ்சலிங்கபுரம்னு பேர் அந்த சந்தை இருக்கிற இடம். 39 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர், பேர் பாபு ஜெகஜீவன் ராம். அவன் பீகாரின் பண்ணை பிரபு. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தாலும் அவன் கனதனவான். அதையும் தாண்டி அவர் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர். இந்தியாவினுடைய அரசியல் இல்லாவிட்டால் காங்கிரஸ் அரசியல் சரியான திசையை நோக்கி நகர்ந்திருந்தால் அன்னை இந்திராவிற்கு பிறகு இந்தியாவினுடைய பிரதமர் மகுடம் அவருக்குத்தான் வாய்த்திருக்க வேண்டும். அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த பொற்காலத்தில் தலைநகர் டெல்லியில் பாபு ஜெகஜீவன் ராம் சுவாமி சம்பூர்ணானந்தா சிலையை திறந்து வைக்கிறார். அவர் சம்பூர்ணானந்தா சிலையை திறந்து வைத்தார் என்ற செய்தி கேட்டு அடுத்த 10வது நிமிடத்தில் டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பாடம் படிக்கிற உச்சிக்குடிமை வைத்திருந்த உயர் சாதி மாணவர்கள் சம்பூர்ணானந்தா சிலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாபு ஜெகஜீவன் ராம் திறந்து வைத்ததன் மூலம் தீட்டுப்பட்டு விட்டது, அழுக்காகிவிட்டது என்று கருதி கங்காஜலத்தை கொண்டு மீண்டும் அந்த சிலையை அபிஷேகம் செய்தார்கள் இந்தியாவில். அவன் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தாலும் ஒரு சிலையை திறப்பதற்கு கூட மனு தர்ம மண்டிக்கிடத்தில் அனுமதி இன்றைக்கும் இல்லை. இதுதான் இந்தியா. 1500 ஆண்டுகளுக்கு முன்னால்.
அபிசீனிய அடிமை, கரடுமுரடான தோற்றம் உள்ளவர், கருப்பு நிறம் பிலால், அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் பள்ளிவாசலில் பாங்கு சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்ததென்றால் இஸ்லாம் மட்டும்தான் இந்த அதிசயத்தை 1500 ஆண்டுகளுக்கு முன் இந்த பிலாலுக்கு கிடைச்சிருச்சு. 1500 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த சகோதரத்துவத்துக்கு நிகரான மாட்சி வரலாற்றின் பக்கத்தில் எங்கே கிடைக்கும்? கிடைக்காதே. நான் இன்னும் அந்த வியப்பிலிருந்து மாறலையே. என்னுடைய சமகால தமிழகத்தில் கூட நிறவரி கொடுமை இந்த மண்ணில் இன்னும் நிலைக்கிறதே. Oh my God, if I got a chance, I will hit it hard. ஓ கடவுளே, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவேன் என்று மண்குடிசையில் பிறந்து குப்பைகள் மண்டி கிடந்த குப்பை மேட்டில் பழைய பேப்பர் பொறுக்கி அதை விற்று அதில் கிடைக்கிற லாபத்தை வைத்து வாழ்க்கையை நகர்த்தி ஒரு நிறவரி கொடுமைக்கு ஆளான ஒரு கருப்பு நீக்குரோ ஒரு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட காட்சியை பத்திரிகையில் பார்த்து நெஞ்சு உடைந்து இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவதற்கு இறைவனே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கி 17 முறை விழுந்து எழுந்து 17வது 18வது முறை ஈடில்லாத வெற்றி சரித்திரம் படைத்து மண்குடிசையில் பிறந்து வெள்ளை மாளிகையின் விதானத்தில் உட்கார்ந்து நிறவரி கொடுமைக்கு முடிவு காணுவதற்கு முதல் கையெழுத்து போட்டான் ஆபிரகாம் லிங்கன். என் கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, அவன் கையெழுத்து போட்டதற்கு பிறகும் கருப்பு நீக்ரோக்களினுடைய தலையெழுத்து தீரவில்லை. அதற்கு பிறகு 100 ஆண்டுகளுக்கு பிறகு மார்ட்டின் லூதர் கிங் என்பவன் களத்துக்கு வர வேண்டிய கட்டாயம் வந்தது. நான் சொல்லுகிறேன், அந்த அழுக்கு படிந்த அவமானத்தை சுமந்து நிற்கிற அமெரிக்காவில் ஜார்ஜ் புஷ் என்கிற முன்லேடன் காலத்தில் என்ன நடந்தது? டெக்சாஸ்ல புயல் வீசிச்சு. டெக்சாஸ் மாநிலத்தில் புயல் வீசி ஆழி பேரலையின் கோரதாண்டவத்திற்கு டெக்சாஸ் இலக்காகி டெக்சாஸ் மாநிலத்தில் வாழ்ந்த பல மக்கள் லட்ச மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது டெக்சாஸ் மாநிலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜார்ஜ் புஷ்ஷினுடைய நிர்வாகம் எந்த உதவியும் செய்யவில்லை. ஏனென்றால் டெக்சாஸ் மாநிலத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் கருப்பு மக்கள். இன்னைக்கு இது இன்னைக்கு நடக்குது அமெரிக்காவில். 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த அதிசயத்தை இஸ்லாம் நிகழ்த்தி இருக்கிறதே. மக்சீம் கிளையை சார்ந்த ஒரு பெண் மீது திருட்டு குற்றம் குற்றச்சாட்டு. இப்போது பெண்கள் மீதும் திருட்டு குற்றம் சாட்டப்படுகிறது. அந்த விவரம் உங்களுக்கு தெரியும். மக்சீம் கிளையை சார்ந்த ஒரு பெண் மீது திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு விசாரணையின் முடிவில் எந்த கரத்தால் திருடினாலோ அந்த கரத்தை துண்டிப்பதற்கு நபிநாதர் உத்தரவு பிறப்பிக்கிறார். உரிமையோடு நபிநாதர் வீட்டில் இருக்கிற உஸ்ஸாமா நபி பெருமானிடத்திலே அந்த பெண்ணை விடுவிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். வீட்டில் இருப்பவர்கள் பரிந்துரை செய்கிற பழக்கம் அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது. உசாமா பரிந்துரை செய்ததற்கு பிறகு உசாமா சொன்னால் பெருமானார் கேட்காமல் இருக்க மாட்டார்கள் என்கிற நிலைமை என்று பேசப்பட்ட காலத்தில் உசாமின் பரிந்துரையை உதாசீனம் செய்துவிட்டு பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், உசாமா, என் பாசமகள் ஃபாத்திமா இந்த தவறை செய்திருந்தாலும் அவள் கையை துண்டித்திருப்பேன் என்று பெருமானார் சொன்னார். சகோதரத்துவ கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. நான் சொல்லுகிறேன், வெற்றி தளபதியாக வருகிறார். வெற்றி சரித்திரம் படைத்துக் கொண்டு வரலாற்றின் பக்கத்தில் யாரும் பெற முடியாத வெற்றியை பெற்றுக் கொண்டு மெக்காவுக்குள்ளே நபிநாதர் நுழைகிறார். அவர் வருகிற பொழுது ஒட்டகத்துக்கு மேல அவரும் உட்கார்ந்திருக்கிறார், உசாமாவும் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு அடிமையை உட்கார வைக்கிற மனோபாவம் வருமா? அது எப்போ பதவியேற்பு விழா மாதிரி. அது ஈடில்லாத வெற்றியை போரிலே வெற்றி பெற்று மெக்காவுக்குள்ளே நுழைகிற பொழுது அகிலம் அவரை ஆச்சரியத்தோடு பார்க்கிற பொன்வேளையில் நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களமாடியவர், களத்திலே வாளியேந்தி போராடியவர். அந்த வெற்றி சரித்திரத்தை நிகழ்த்திவிட்டு மெக்காவுக்குள்ளே நுழைகிற பொழுது, அவர் பட்டின பிரவேசம் வருகிற பொழுது ஒட்டகத்தின் மீது அல்லாஹ்வினுடைய இறுதி தூதர் மட்டுமல்ல, இறுதி தூதருக்கு அருகிலே ஒரு அடிமையையும் உசாமாவையும் உட்கார வைத்து அழகு பார்த்தார்கள் என்றால் இந்த சகோதரத்துவ பண்பை இஸ்லாத்தை தவிர வேறு எங்கேயும் பார்க்க முடியாது என்பதை மத்தளம் கொட்டி வரிசங்கம் நின்றூதி நாஞ்சில் சம்பத் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஹஜ் கடைசி சொற்பொழிவிலே பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இன்று முதல் இனத்திமிர் குலத்திமிர் அனைத்தையும் என் காலடியில் போட்டு மிதித்து விட்டேன். நபிநாதாருக்கு பிறகு, அபுபக்கருக்கு பிறகு பட்டத்துக்கு வந்த ஹலிஃபா உமர், ஃபைத்துல் மாலிலே இருக்க செல்வம் கொட்டி கிடக்கிறது, அதை ஜக்காத்தின் மூலம் எல்லா ஏழைகளுக்கு வாரி வழங்குவதற்கு உமர் முடிவெடுத்து விட்டதற்கு பிறகு ஏழைகளே யாரும் இல்லை. ஃபைத்துல் மாலில் இருக்கக்கூடிய செல்வத்தை பெறுவதற்கு இங்கே ஏழைகள் யாரும் இல்லாத நிலையில் கலீஃபா உமர் உடனடியாக ஒரு முடிவெடுக்கிறார். என்ன தெரியுமா? அடிமைகளாக இருப்பவர்கள் அனைவரையும் ஃபைத்துல் மாலில் இருக்கக்கூடிய செல்வத்தை எடுத்து எல்லா அடிமைகளையும் விலைக்கு வாங்கி விடுவிப்பது என்கிற முடிவை உமர் அறிவிக்கிறார். அடிமையும் சகோதரனாகிறான். அந்த அதிசயத்தை உமர் அவர்கள் நிகழ்த்துகிறார்கள். நபிநாதர் அவர்கள் 63 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள் என்றால் பெருமானாருடைய வாழ்க்கையில் 63 ஆண்டுகளும் 63 அடிமைகளை விடுவித்தார்கள். அவருடைய பேரன்பிற்குரிய மனைவி ஆயிஷா அம்மா அவர்கள் 67 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களும் 67 அடிமைகளை விடுவித்தார்கள். ஒரு பெண் இப்படி நடந்து போகிறாள். தன்னுடைய சகபாக்களிடத்திலே சொன்னார், நீ சுவனத்து பெண்ணை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அதோ போகிறாள் அந்த சுவனத்து பெண் என்று. அவள் கருப்பு நிறம் உள்ளவள், நீக்ரோ. அவள் விழுந்து கிடப்பாள். அவளுக்காக பெருமானார் துவா செய்வாள். அவள் திருப்பியும் கேட்பாள், எனக்கு துவா செய்யுங்கள் என்று. ஏன் திருப்பி திருப்பி சொல்லுகிறாய் என்று கேட்பார். அந்த கருப்பு நிறமுள்ள நீக்ரோ பெண் சொல்லுவாள், நான் காக்காய் வலிப்புக்கு உரியவள். காக்காய் வலிப்பு வந்து கைகால் இழுத்து கொண்டு நான் அவதியால் துடிக்கிற பொழுது என் உடம்பில் இருக்கிற சீலைகள் அகன்றுவிடும். என்னால் இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகவே இதிலிருந்து விடுபடுவதற்குத்தான் என்னிடத்தை எனக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று நான் உங்களிடத்தில் வேண்டினேன். அப்பொழுதுதான் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், சுவனத்தில் உனக்கு ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னார்கள் அந்த கருப்பு நீக்கிற பெண்ணுக்கு. அதைத்தான் சகபாக்களிடத்திலே காட்டினார். சுவனத்து பெண்ணை பார்த்திருக்கிறீர்களோ போகிறாள் என்று. என் பெருமைக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, பேராசிரியர் இளங்கோ அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெரிய அழகான ஒரு வரலாற்று செய்தியை கோடிட்டு காட்டினார்கள். நஜரான் தேசத்தில் இருந்து 60 பாதிரியார்களுக்கு பள்ளிவாசலிலே அவர்கள் ஜெபம் செய்வதற்கு நபிநாதர் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். ஜெபம் செய்யக்கூடிய நேரம் நெருங்கிவிட்ட மாத்திரத்தில் தன்னுடைய பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வந்த நஜரான் தேசத்து பாதிரியார்களுக்கு பள்ளிவாசலிலே ஜெபம் நடத்துவதற்கு நபிகள் பெருமானார் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள் என்று பேராசிரியர் இளங்கோ சொன்னாரே, அதே வரலாற்றின் தொடர்ச்சியாக கலிஃபா உமர் அவர்களினுடைய காலத்தில் ரோம சாம்ராஜ்யம் உமரின் கையில், பலஸ்தீனம் உமரின் கையில், சிரியாவை அவர் வெற்றி கொண்டு விட்டார், பாரசீகத்தை உமர் வெற்றி கொண்டு விட்டார். ஜெருசலேமுக்கு போகிறார், வெற்றி சரித்திரம் படைத்துவிட்டு அங்கே சர்ச் ஆஃப் ரிசரக்ஷன் பாதிரியார்கள் அவருக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். வரவேற்பை பெற்றுக்கொண்ட பொழுது தொழுகைக்கு நேரமாகிவிட்டதை உணர்ந்த பாதிரியார்கள் அதை உணர்ந்து கொண்டு, எங்கள் தேவாலயத்திலேயே சர்ச் ஆஃப் ரிசரக்ஷன்லேயே நீங்கள் தொழுது விடலாம் என்று சொன்ன பொழுது முடியாதென்றார்கள். பாதிரியார்கள் கலிஃபா உமரிடத்தில் கேட்டார்கள், நஜரான் தேசத்தில் இருந்த 60 பாதிரியார்களுக்கு நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலே ஜெபம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கினார்களே, அவரிடத்தில் இருக்கிற பெருந்தன்மை உங்களிடத்தில் இல்லையே என்று கேட்ட பொழுதுதான் கலிஃபா உமர் சொன்னார்கள், அது இஸ்லாமிய ஆட்சி நடைபெறுகிற நாடு, இங்கே நான் உங்கள் தேவாலயத்தில் வந்து தொழுது விட்டால் நாளை காலம் தோலுரிக்க காலம் போடுகிற கோலத்தில் ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டு விடுமானால் இது கலீஃபா உமர் வந்து தொழுத இடம் என்று எங்கள் ஆட்கள் உங்கள் தேவாலயத்திற்கு உரிமை கொண்டாடுகிற ஆபத்தை தவிர்ப்பதற்காகத்தான் நான் வருகிறேன், நான் வரவில்லை என்று சொன்னாரே. பாபர் மசூதி உடைச்சு இருக்குது, என்னை ஒப்பிட்டு பாருங்க. இது கலீஃபா தொழுத இடம், இது எங்களுக்கு உரியது என்று நாளைக்கு உரிமை கொண்டாடுவதற்கு யாராவது வருவார்கள். அந்த ஆபத்து உங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு தான் உங்கள் தேவாலயத்திற்கு நான் தொழுவதற்கு வரவில்லை என்று உமர் சொன்னது எனக்கு என்னுடைய நினைவலைகளில் திரும்ப திரும்ப வருகிறது. ஒரு அடிமையை அடிக்கிறான். அடிமையை அடிப்பவனை பார்த்து, அவருடைய பெயர் அபூ மஸ்ஸூத் அன்சாரி, அடிக்கிறவன் அடிமையை அடிக்கிற பொழுது நபி பெருமானார் சொன்னார், இந்த அடிமையின் மீது உனக்கு என்ன ஆதிக்கம் இருக்கிறதோ அதே ஆதிக்கம் உன் மீது அல்லாஹ்விற்கு இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள். இப்படி சொன்ன மாத்திரத்தில் இருக்கு அதிகாரத்தில் இருந்த பெருமக்களுக்கும் அடிமை மக்களுக்கும் இடையில் ஒரு இணக்கமான உறவை ஏற்படுத்துகிற முயற்சியிலே நபி பெருமானார் அவர்கள் வெற்றி கண்டார்கள். ரஃபாவினுடைய மகன் பிலாலுக்கு வாய்ப்பு கிடைத்ததை போல இந்த ருவைதா அல் கசாமி காலித்தவர்களுக்கும் உறவை உருவாக்கினார்கள். அடிமையாக இருந்த ஜெயிதுக்கு தன்னுடைய சிறிய தந்தையோடு உறவு, ஹம்சாவோடு உறவை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதே போல ஜெயிதுவினுடைய மகன் ஹாரிஸ் அவர்களுக்கு அபுபக்கர் சித்திக்கோடு உறவை ஏற்படுத்துவதிலே நபி பெருமான் அவர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி பெற்றார்கள். வரலாற்றின் பக்கத்தில் ஒரு சகோதர தத்துவம் எல்லா தளத்திலும் களத்திலும் எப்போதும் முப்போதும் நிலைத்து நிற்பதற்கு islam ஒரு நீண்ட பாரம்பரியத்தை இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கிறது. ஆகவே இஸ்லாத்தினுடைய நீண்ட நெடிய பயணத்தில் சகோதரத்துவ கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. அதன் எல்லா பக்கங்களும் சகோதர தத்துவமாகவே தித்திக்கின்றன. எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிற நிலை இந்த மண்ணில் எட்ட வேண்டும் என்றால் அதற்கு வழிகாட்டுகிற தகுதி இஸ்லாத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. ஏனென்றால் islam மதம் அல்ல, அது மார்க்கம் என்பதை தீர்க்கமாக சொல்லி இந்த வசந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிற இஸ்லாமிய இலக்கிய கழகத்திற்கு என்னுடைய இதயமார்ந்த நன்றியறிதலை தெரிவித்து, இப்போது கிடைத்த வாய்ப்பு இனி எப்போது கிடைக்கும், அப்போது எப்போது வரும் என்கிற கவலையில் இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.